என்னாச்சோ ஏதாச்சோ உசுரே போயிருச்சோ, என்னென்னமோ நான் நினைச்சி பயந்தே போனேம்பா. பார்த்து பல நாளாச்சோ ஏனப்பு வந்துடுச்சோ, ஏக்கத்துல சாஞ்சிட்டையோ என்னன்னு சொல்லப்பா. கடைசிய பிறந்தவன்னு குட்டின்னு கூப்பிட்டையே, குட்டி பைய வந்திருக்கே பேசாம கிடக்குறையே. என்ன நீ ஆளாக்க எத்தனையும் கஷ்டப்பட்டு,
என்ன நீ ஆளாக்க எத்தனையோ கஷ்டப்பட்ட,
என்ன நீ ஆளாக்க எத்தனையும் கஷ்டப்பட்டு, பட்ட கடன் தீர்ந்ததுன்னா இப்படி நீ படுத்துக்கிட்டு. என்ன பெத்த அப்பாவி ஆசை அப்பா,
செல்லமாக வந்திருக்கேன் கண் தீரன் பாரப்பா. ஆசை மகன் வந்திருக்கேன் கண் தீரந்து பாரப்பா.
கண்ணு போட்ட பசுமாடு தாங்கண்ண பார்க்காம என வளர்த்த ஐயா நீ எங்கேன்னு கேக்குதப்பா.
கண்ணு போட்ட பசுமாடு
கண்ணு போட்ட பசுமாடு தாங்கண்ண பார்க்காம என வளர்த்த அப்பா நீ எங்கேன்னு கேக்குதையா. ஊரில் உள்ள தெருநாயும் சோறு நீ போடுவன்னு நம்ம வீட்டு வாசலுல வாலாட்டி நிக்குதப்பா. நீ நட்ட நெல்லு நாத்த வந்து பார்க்க மாட்டாயா. தீயாயெரியூதப்பா வெந்து வெந்து கருகுதப்பா. களத்து மேட்டு ஓரத்துல நீ வளர்த்த மாமரமோ, களத்து மேட்டு ஓரத்துல நீ வளர்த்த மாமரமோ காட்சிப்ப தொங்குதப்பா, நீ பறிக்க எங்குதப்பா.
மேட்டு ஓரத்திலே நீ வளர்த்த மாமரமும்
என்ன பெத்த அப்பாவே ஆசை அப்பாவே, செல்லமாவ வந்திருக்கே கண்மூழிச்சி பாரப்பா. அன்பு சொந்தம் வந்திருக்கோம் வாய் தீரந்து பேசப்பா. நெஞ்சி படபடக்க ரத்தம் துடி துடிக்க,
நெஞ்சி பட படக்க ரத்தம் துடி துடிக்க,
சொந்த மாமா வந்திருக்கே வாய் தீரந்து பேசப்பா, ஆசை மக வந்திருக்கே வாய் தீரந்து பேசப்பா. மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லுவார்கள். தாய்தான் உலகத்திலே சிறந்த தெய்வம்னு ஒரு மிகப்பெரிய ஒரு கதாநாயகி. அவள் தன்னுடைய உடம்பையே தான் குடியிருக்கு உன்னுடைய உடம்பையே வீடாக்கி தந்தவளே அமுதம் ஈந்தவளேன்னு சொல்லுவார். ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று பையல் என்ற போதையை பரிந்தெடுத்து பட்டினத்தார் சொல்லுவார்.
செய்யை செய்யிரு கைப்புறத்தில் ஏந்தி கனகமுலை தந்தாளை எப்பிறப்பில் காண்பேன்.
எத்தனையோ தாய்க்காக எத்தனையோ பாடல்கள் பாடியிருக்கிறார்கள். எத்தனை இருந்தாலும் தாயை விட ஒரு மேலான தெய்வம் தந்தை. சான்றோனாக்குவது தந்தைக்கு கடனேன்னு சொல்லுவார். நல்ல தாய் தந்தை ஏவ நான் இது செய்ய பெற்றேன். தாய் எல்லாவற்றையும் சொல்லி அழுவாள், கண்ணீர் வடிப்பாள். ஒரு சில காலகட்டங்களிலே கருணையுடையவள் வெளியே சொல்லிடுவாள், இப்படியெல்லாம் உன்னை பெத்தெடுத்தனே, இப்படியெல்லாம் உன்னை நான் வாழ வச்சனேன்னு அந்த அம்மா லிஸ்ட் போட்டு வச்சிருக்கோம். அப்பா எந்த காலகட்டத்திலேயும் வாய் திறந்து தன்னுடைய வலிகளை வேதனை வெளியே, அதனாலதான் யாருக்கும் தெரியாது அப்பா கண்ணீரு, யாருக்கும் தெரியாதுங்க. ஆனா அழுவா அழுவ மாட்டாங்கன்னு நினைக்கிறியா? ஒவ்வொரு தந்தையும் ஞானமுள்ளவன், பண்பட்டவன். ஒவ்வொரு நாளும் தன்னுடைய குடும்பத்தை எப்படி சாதிக்கலாம், எப்படி ரன் பண்ணலாம், எப்படி குழந்தைங்களை படிக்க வைக்கணும், மனைவி எப்படி திருப்திப்படுத்தணும், பெத்தெடுத்த அம்மா அப்பா சகோதர சகோதரி இவர்களை எல்லாம் ஒவ்வொரு நாளையும் கடந்து அவன் வாழ்க்கையும் கடந்து தொழிலையும் கடந்து ஒவ்வொரு நாளும் மேலோங்கி செல்லணும்னு பாடுபட்டு கொண்டிருப்பான். அதனாலதான் பாடுபட்டு சேர்த்ததெல்லாம் பங்கு வச்சு தந்தவர். அவர் பாசத்தோட நடந்துக்கிட்டா பகைய கூட நம்புவாரு. பாடுபட்டு சேர்த்ததெல்லாம் பங்கு வச்சு தந்தவரு. அவர் பாசத்தோட நடந்துக்கிட்டா பகைய கூட நம்புவாரு. வறுமை கோட்டை தாண்டி வந்து வாழ்ந்து காட்டி நின்னவரு. வறுமை கோட்டை தாண்டி வந்து வாழ்ந்து காட்டி நின்னவரு. வாழும் காலம் வரைக்கும் அவர் கண்டிப்பான வாத்தியாரு. வாழும் காலம் வரைக்கும் எங்க ராமமூர்த்தி வாத்தியாரு.
வாழும் காலம் அவர்
அழுக்கு வேட்டி ஒண்ணுதானே அப்பாவுக்கு, சொந்தம்.
அழுக்கு வேட்டி ஒன்றுதானே அப்பாவுக்கு சொந்தம்.
அழுக்கு வேட்டி ஒண்ணுதானே அப்பாவுக்கு சொந்தம். அதல கூட ஒட்டு போட்டு கட்டியிருக்கும் தங்கம். அதல கூட ஒட்டு போட்டு கட்டியிருக்கும் தங்கம். பெத்தெடுத்த அம்மாவையே பெத்தெடுத்தது அப்பாடா. பெத்தெடுத்து அம்மாவையே பெத்தெடுத்தது அப்பாடா. அவரோ இல்லை இல்ல நாம இப்போ சும்மாடா. உனக்கு மேல கண்ணீரு உப்பலமா பன்னீரு.
உனக்கு மேல பன்னீரு உப்பளமா கண்ணீரு.
உனக்கு மேல கண்ணீரு உப்பலமா கண். உன்னுடைய சாம்பல் தானே எனக்கு இப்போ திருநீரு, எனக்கு இப்போ திருநீரு. என்னுடைய அப்பா எங்களுடைய அப்பா எங்களுடைய கொலசாமி எங்களுடைய அப்பா எங்களுடைய குலசாமி எங்களுடைய அப்பா. உலகத்திலே நம்முடைய ஐயா அவர்கள் அவருடைய அண்ணனுடைய நாடக ஆசிரியரும் சிறந்த கலைஞருமான நம்முடைய தவமணி ஐயா அவர்கள் அவர்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் மணிமணியான வார்த்தையில் நடிக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் மணிமணியான ஒரு சொல்லில் அடங்காது ஒரு உயர்ந்த ஒரு மாபெரும் புலவர்கள் அவர்கள் எல்லாம் கலைஞர்கள், சிறந்த ஒரு நல்ல மனிதர்கள். மனித கலைஞராக வாழ்வதை விட ஒரு நல்ல மனிதனாக வாழ்வது எல்லோருடைய இடத்திலையும் கொண்டு போய் சேர்க்குங்க.
இந்த வாலி மோட்சத்துல வாலி முதல்ல தவம் செய்யற இடம்னு விடுவாங்க. அந்த தவம் செய்ய விடுற போது சிவபெருமானை கோரி தவம் செய்யறது. எல்லாருமே நடிப்பாங்க, உள்ளவாங்க. நம்ம ராமமூர்த்தி ஐயா அந்த அந்த நேரத்தில் அந்த தாளம் வாங்கிக்குவார். இந்த தாளம் வாங்கிக்கின்னு அந்த பாட்டு பாடுறவங்களை கவனிக்கணும் இல்லையா? இந்த தாளம் வாங்கிக்கணும் அந்த பாட்டு பாடுறவங்களை கவனிக்கிறதுக்கு இந்த தாளம் வாங்கிக்கணும் வந்துருவார். அப்போ சிவபெருமானை கோரி தவம் பண்ணுவார். சங்கரா சிவ சிவா
சரணமே தாழ் பணிந்தே
இங்கரோனில் சேவை கண்டே இரு கரமும் சிரமேல் கொண்டே.
அப்படியே
அழகு திருநீரும் பூசி அரவமே மார்பில் தாங்கி
அழகு திருநீரும் பூசி அரவமே மார்பில் தாங்கி
அருளதை புரிய வந்தே என் ஐயனே நீலகண்டா.
ஐயனே நீலகண்டா.
மலை மலை மகள் உடனே மான்மழு தரித்தனேயா.
நாலரை நாலரை மேளம். இடையில் தோன்றும் சக்தி சிவசிவா விஸ்வநாதா விஸ்வநாதா. ஒரே நேரத்தில் கேதார கவுளம், மகாநந்தி, ஆரபி, இந்த மூணு ராகமும் பாடினா இந்த இடம்லாம் ஒரு நாலரை மேளம். அந்த நாலரை மேளத்துக்கு அந்த பா நம்ம பாடுறதுக்கும் அந்த வாலிவேஷம் போட்டுங்கிற சண்முகம் ஐயாவுக்கும் என்ன அவங்க எல்லாம் ஒரு ஜாம்பவான். அவங்க போட்ட பிச்சை தான் இப்போ நம்ம நடிக்கிறது. அவங்க போட்ட அந்த பிச்சை தான் இப்போ நம்ம நடிக்கிறது. நீ இப்போ இருக்கிற நடிகர்கள்லாம் அவங்க பாடுறாங்க, பேசுகிறாங்க. இப்போ இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு அதெல்லாம் சரியாயிடுது. ஏன்னா அந்த அந்த ரூட்டா அதை இப்படி பாடுற கேட்குற போது ஒரு ஆனந்தம். இந்த ராமமூர்த்தி ஐயாவை அந்த இந்த மூணு பாடலையும் பாடி முடிக்கிற வரைக்கும் அங்கே பக்கத்துலேயே இருப்பார் மேடையில்.
இருகரம் தானான் பணிந்தேன் இணையடி தாழ் பணிந்தேன் ஈசா. சர்வேசா.
இரு கரம் நான் தொழுதேன் இணையடி தாழ் பணிந்தேன் ஈசா சர்வே. ஆமா.
கதிர்மதி கங்கைதனை அணிந்தவன் நீயே, காலனை காலினால் உதைத்தவன் நீயே.
கதிர்மதி கங்கைதனை அணிந்தவன் நீயே, ஆலால் உதைத்தவன் நீயே, கைலை வாழ் ஈசா
ஈசா
கைலை வாழ் ஈசா
ஈசா ககனர்கள் நேசா.
கைலை வீசா
ஈசா ககனர்கள் நேசா கரமதை கூப்பினேன், கரமதை கூப்பினேன், காத்திடு சர்வேசா ஈசா சர்வேசா.
காத்திடும்
சிவ சிவ என்கிற தீவினையாளர் சிவ சிவ என்றிட தீவினை மாளும்.
சிவ சிவ என்றிட தேவருமாவரி
சிவ சிவ அல்ல சிவகதி தானே.
சிவ சிவ அன்ன சிவகதி தானே.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
பொல்லானிரியே குவளையம் ஓங்குக, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
பொல்லா நெறியே குவலைய ஓங்குக, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
இயல் இசை நாடகம் முத்தமிழையும் ஒரே நேரத்திலே எல்லாவற்றையும் அவரிடத்திலே ஒரு நகைச்சுவை கெட்டிக்காரன்னு சொல்லுவாங்க ஆசிய நடிகர்கள், அந்த நகைச்சுவை நடிகர்கள் கெட்டிக்காரனா இருந்தால் மட்டுமே அந்த வேஷத்தை ஆட முடியுங்க.
அதனாலதான் அவருக்கு
இந்த ரெண்டாவது ராவு காலெல்லாம் ஆட முடியாதுங்க அந்த வேஷத்தை. மற்றதெல்லாம் ராஜான்னா ராஜா மட்டும் ஆடும். நான் ஒரே ஒரு டான்ஸ் மட்டும்தான், அது பாட்டு கூட தெரியாதுங்க.
ராஜா.
இப்ப இருக்கிற ஒரு சில நாடக கம்பெனியில, இங்க இல்லை, எங்க பக்கத்துல சொல்றேன், அதுக்கு என்ன பாட்டுன்னே தெரியாதுங்க. அது என்ன பாடுதுன்னே பொட்டிக்காரு புரிஞ்சுக்க முடியாது. அது பொட்டிக்காரு திரும்பி ஒரு பார்வை பார்க்கும்போது அது என்னமோ எம் எஸ் விஸ்வநாதனும் எஸ்பி பாலசுப்ரமணியம் பி சுசிலா மாதிரி நினச்சிக்கோங்க. அது பார்க்கல, ஜானகின்னு நினச்சிக்கணும். பொட்டிக்கார திரும்பி பார்த்தோன்னா அவன் மிரண்டு விடுவான். ஐயோ நாம என்ன தப்பா கட்டையை அமுத்திட்டோமா என்னன்னு தெரியலன்னு. ரொம்ப விபரமான பெட்டிக்காரங்க மிருதங்காரெல்லாம் சிறப்பான. இந்த பொட்டிக்கும் இந்த மிருதங்கத்துக்கும் சம்பந்தமே இருக்காது, அது எகிரி குச்சின்னு இருக்குங்க. ஆனா அந்த மிருதங்கார அது திரும்பி பார்க்கும். நாம நாம என்னமோ தாளம் மாத்தி வாசிக்கிறோமா என்னன்னு தெரியல. உனக்காக காத்திருந்தேன் நெடுநேரந்தா நான் தூங்கி ஆன, இது இங்க இங்கதான் வாச்சுங்கிறாரு அவரு. இது எல்லாரும் மலையனூர் தாண்டி போச்சுங்க அது பாட்டு. நடை இங்கதான் இருக்குது. அது பாட்டு பார்த்தீங்கன்னா அது எங்க, அது ஒரு சாதாரண பாட்டு, குழந்தை கூட நல்லா பாடுங்க. அது ஆடிக்கினே இருக்கும், நடை இங்கதான் வாச்சிக்கின்னு இருப்பாரு. அது எங்கேயோ போட்டுங்க, நாலு கிலோமீட்டர் தாண்டி போட்டா எங்கிருந்து ஒட்டு இந்த பொட்டிக்கும் மிருதங்கத்துக்கும் தாளத்துக்கும் சம்பந்தமே இருக்காது. ஆனா அதுக்கு தான் சாதனையாளர் விருதே முன்ன கொடுக்குறாங்க. ஒரு ஒரு சாதனையும் பண்ணியிருக்காதுங்க. என்ன ஒரு கலைஞன் என்று சொன்னால் ஒரு சிறப்பான பாடலை எழுதினார் நம்முடைய எஸ்பிபி ஐயா அவர்கள். பா எழுதுகிற போது வைரமுத்து ஐயா எழுதுகிற போது எஸ்பி பாலசுப்ரமணியா ஐயா அதை பாடுறார். அந்த பா அந்த பாட்டை பா பார்க்கிற போதே அவர் சொன்னாராம், ஒரு முறையாவது காதலித்து தோற்று காதல் ஃபெயிலியர் ஆயிருக்கணும், தோத்து இருந்தாதான் இந்த மாதிரி ஒரு ஃபீல் பண்ணி எழுத முடியும்னு சொன்னாரு எஸ்பிபி. உடனே அப்படியா இருக்கட்டும் ஐயா, அது காதலிக்கிற மாதிரியும் காதலிருந்து கைவிட்ட மாதிரியும் ஒரு பெண்ணை பார்த்தாலும் ஒரு ஆணை பார்த்தாலும் ஒரு குளத்தை பார்த்தாலும் ஒரு வீட்டை பார்த்தாலும் ஒரு இயற்கை வளங்களை பார்த்து பார்த்து ரசித்து எழுதுபவன் தான் கவிஞன். எவ்வளோ பாட்டு எழுதுறாங்க, எவ்வளோ பேர் எழுது, அதெல்லாம் மனசுல நிக்காதுங்க, அது பாட்டுக்குன்னு போயிருங்க அந்த பாட்டெல்லாம்.
அவங்க பாட்டும் பாட வேண்டியதுதான்.
ஆமா, மனசுல நிக்கிறது யாரோ ஒரு சிலர். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். இந்த மாதிரி வரிகளை யாருங்க போட்டு இப்ப எழுதுறாங்க? இது ஒரு இது என்ன பெரிய மிகப்பெரிய பிரம்மாண்டமான வரிகளான்னு கிடையாது. என்ன ஒரு சாதாரண வரிகள் தான் சாதாரண மனிதனுடைய படிச்சவன் முதல் படிக்காதவரை எல்லாருடைய மனசையும் போய் தொடணுங்க. அதுதான் பாட்டு, அதுதான் பேச்சு, அதுதான் நகைச்சுவை, அதுதான் நடிப்பு. எல்லாருமே பா மைக்கில் பிடிச்சவங்கெல்லாம் பேச்சாளர் ஆயிட முடியாது, பாடுறவங்கெல்லாம் பாடகர் ஆயிட முடியாதுங்க. நம்முடைய கொடுக்கன்குப்பம் இந்த மண்ணிலே வாழ்ந்த ஒரு மாபெரும் இசை மேதை, ஒரு நாடக ஆசான், கலை சிகரமாக வாழ்ந்த முத்தமிழ் வித்தகர், பன்முக கலைஞர் ஐயா அவர்கள் பல வேஷங்களிலே பல தத்ரூபமாக நடிக்கக்கூடியவர், சிரிக்க வைப்பதோடு சிந்திக்க வைக்கும் திறன் திறன் படைத்தவர் நம்முடைய சிறப்பான ரா ராமமூர்த்தி ஐயா அவர்கள். காலம் தெய்வத்திரு ராமமூர்த்தி சுவாமிகளுடைய முதலாம் ஆண்டு குரு பூஜை பெருவிழாவிலே அவரை சுவாமின்னு சொல்லலாம், ஐயான்னு சொல்லலாம், தெய்வம்னு சொல்லலாம், ஆஹ் மகான்னு சொல்லலாம். நிச்சயமாக அவங்கெல்லாம் நடிப்பு நடிப்பு மட்டும் கிடையாதுங்க. வாழ்கிற காலத்திலே ஒரு நல்ல சிந்தனையோடு பிறருக்கு கொடுத்து பிறருக்கு சொல்லிக் கொடுக்கிற ஒரு கலை தொண்டெல்லாம் செய்த ஒரு உத்தம புருஷன். அதனாலதான் எல்லாருடைய மனதிலேயும் நீங்காத இடம் பிடித்த மாபெரும் செம்மல் ஐயா அவர்களுடைய முதலாம் ஆண்டு நினைவேந்தல் பெருவிழாவிலே ஜெயசீலன் ஐயா அவர்கள் இருநூத்தி ஒரு ரூபாய் என்று காணிக்கையாக இருக்கிறார்கள். பி ஜெயஜி ஜெயசீலன் ஐயா அந்த குடும்பங்கள் ஆன்மா நல்ல ஒரு சாவு சாயுற்றம் என்று சொல்லக்கூடிய எல்லா வல்ல இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே இறைவனுடைய பொற்பாத கமலங்களிலே சென்று இளைப்பாற இறைவனை வணங்கி வழிபாடு செய்து கேட்டுக்கொள்கிறோம்.